நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
என் மான மரியாதை எல்லாமே போச்சு. மனுஷன் இருப்பானா இந்த கட்சியில? வாங்க வாங்க, நீங்க வந்துருவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். வரும்போது வாங்க வாங்க வணக்கம்.
சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாடுறோம் தலைவரே.
மனு மட்டும் தானா?
ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். போறதா இருந்தா போங்க.
நீ என்னடா தூக்குறது என் டொமோட்டா? நானே வெளியில போறேன்டா. எனக்குன்னு ஒரு கூட்டம், எனக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி காட்டுறேன்டா.
போறதா இருந்தா போங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம்.
இந்த வீட்டு செவத்து பக்கம் கூட வர மாட்டேன். வேணும்னா என்ன தேடிட்டு நீங்க வாங்க. அப்போ மறுபடியும் வந்தீங்கன்னா செருப்பால அடிங்க.
மாநில மகளிர் பாசறையுடைய செயலாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
Be careful.
குறிப்பாக சமீப சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சியில் அதிருப்தி ஏற்பட்டு
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
கருத்தியல் சரியில்லை அப்படின்னா அவங்களோட கருத்தியல் சரியில்லைப்பா அப்படின்னு நான் சொல்லலாம். இல்ல என்னோட உங்களுக்கு முரண் இருக்குன்னா, இல்ல காளியம்மாள் வந்து இப்படி பேசுறது சரி கிடையாது அப்படின்னு நீங்க பேசலாம். நீங்க சொல்றதுல எனக்கு உண்மையிலே தார்மீகமா நியாயமா பட்டுதுன்னா சரிப்பா நீங்க சொல்றதான் சரி, நான் பண்ணது தப்பு தான்ப்பான்னு சொல்லிட்டு போயிடலாம். இது எதுவுமே அவர் பண்ண மாட்டார். நீங்க பாத்துருக்கீங்களா? இவர் வென்று முடிப்பதற்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை எவ்வளவு கேவலமா பேசுவார். அவர் கட்சியில இருக்கிறவங்களே அவர் எவ்வளவு மோசமா விமர்சிச்சிருக்காரு தெரியுங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கருத்தியல் ரீதியா ஒடுக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் சித்தாந்த ரீதியா ஒண்ணும் இல்லை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்குவார். அதனால தனிநபர் தாக்குதல் தான் பண்ணுவார். ஒரு ஒத்த வீட்டுக்காரரு மொத்த வீட்டுக்காரரையும் பேசுற மாதிரி அந்த கட்சிக்காரர்களே அவரோட பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது.
அவ்வளவு பெரிய அகாடா நீ. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
எந்த நிகழ்ச்சியிலையும் காளியம்மாள் கலந்து கொள்ளாமல் இருந்தார். இந்த நிலையில் இன்றோ நாளையோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் விலகுவார் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
குமாருக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் அவரை எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்திற்காகவும் சந்தித்ததே இல்லை. இது என் தமிழ் தாயின் மீது ஆணை.
பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையின் உதிர் காலம். அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு.
சரிடா.
மீ எம்டிடா
உண்டி மாதிரி மூஞ்சி வச்சு நீ எம்டியா போடா சோப்பு வாயா.
காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகப் போவதாக தகவல் வெளியாயிருக்கிறது.
அப்படி ஓடி வர அளவுக்கு என்னென்ன நடந்து போச்சு? பின்ன என்னய்யா, நம்ம 4 பேரும் எவனும் மீட்டிங்க்கும் கூப்பிடுறது இல்ல, வருமானமும் இல்ல, நம்ம கட்சி கொள்கையெல்லாம் அறிக்கையா விட வேண்டியதா போச்சு. அவ்வளவு ஏன், நம்ம கட்சிக்குன்னு ஒரு ஆபீஸ் கூட இல்லையே.
திமுகவில் அவர் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
அது சரிப்பட்டு வராதுன்னு தான் இங்க வந்துட்டேன். என்ன சேர்த்துக்குவீங்கல்ல? தாராளமா. திரும்பி போக மாட்டீங்களா? நானாவது திரும்பி போறதாவது இந்த கைத்துல தூக்கு மாட்டி செத்தாலும் சாவேனே தவிர அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்.
seeman மீதான பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது என கூறியுள்ள நீதிபதி அதை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது என தெரிவித்துள்ளார். மேலும் நடிகை விஜயலட்சுமி வாக்குமூலத்தில் கூறியுள்ள புகார்கள் சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை உறுதிப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார்.
அப்ப கம்பி என்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு சார். ஊட்டி ஜெயில் போட சொல்லுங்க, கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கும்.
seeman வற்புறுத்தலினால் 6-7 முறை விஜயலட்சுமி கருக்கலைப்பு செய்துள்ளதும் நீதிபதி இளந்திரையன் குறிப்பிட்டுள்ளார்.
வேலை கேட்டு வந்த பொண்ண மாசமாகன பாடுங்க அவன்.
விஜயலட்சுமியிடமிருந்து பெருந்தொகை seeman பெற்றுள்ளதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார்.
உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
தாம வெறியன் சங்கி சைமன் எந்த நேரம் வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பரபரப்பு.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
நீதிமன்றம் சிறப்பான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு செஞ்சு விட்டுருக்காங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு
விடிய விடிய இன்னைக்கு ராத்திரி முழுக்க சரக்கு அடிச்சுட்டு கதற போறான். சகோதரி விஜயலட்சுமி வழக்குல இப்படி ஒரு ஆப்பு சொருகப்படும் அப்படின்னு இந்த சங்கி சைமன் தன்னுடைய கனவுலையும் நினைச்சு பாட்டிருக்க மாட்டான்.
இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. டே பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 விட்டுரு, போறல விட்டுரு, போ போ.
நான் முதல்ல யாருன்னு முதல்ல தெரியுமா? டேய், 1 லட்சம் துப்பாக்கி கடந்து போய் என் தலைவனை பார்த்து வந்தவன். உயிர் ஒண்ணுதான் எனக்கு, உயிரை உதிர மயிரும் ஒண்ணுதான். எதுக்கும் பயப்பட மாட்டேன் நான். பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா? ஜெயில போடுவா போடு, அதுக்கப்புறம் வெளியில விடுவீல, நான் உன்னை விட்டுருவேன். அதுக்கப்புறம் சும்மா
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறும் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
இந்த சங்கி சைமன் என்ன ஆக போறா? உள்ள தூக்கி போட போறாங்களா? கழிதிங்க போறானா? அது 6 மாசமா, 1 வருஷமா, 6 ஆண்டுகளா, 7 ஆண்டுகளா?
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. 50-60 பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
ஒரு மனுஷன் வாழ்க்கையில பொய் பேசலாம், ஆனா வாழ்நாள் முழுக்கமே பொய்ய பேசுறது
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
எந்த அளவுக்கு ஏமாத்த முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாரும் ஏமாத்துறது, அயோக்கியத்தனத்தை செய்யறது.
இன்னொருத்தன் சாவுல நான் தான் கொல்லி வைப்பேன்னு அடம் பிடிச்சு அந்த சொத்து கலையிறது. கம்முநாட்டுக்கு எல்லா கெட்ட பழக்கம் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு பாலியல் வழக்குல ஒரு தலைவர் சிறைக்கு போறாரு, நீதிமன்றத்துக்கு அலையிறாரு, காவல் நிலையத்துக்கு போறாரு அப்படின்னா அது வேற யாருமே கிடையாது, இது சங்கி சைமன் தான்.
இதெல்லாம் ஹிஸ்டரி, பின்னால பேசுவாங்கல்ல.
ஒண்ணு விஜயலட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுடைய ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க தானே, உங்களுடைய முதல் மனைவி விஜயலட்சுமி அவங்களுடைய சேர்ந்து வாழ்.
பேசாம ஒத்துக்கிறேன், அண்ணி யாரு போய் பாப்போம். பேசாம கிளம்பு.
உங்களுடைய முதல் மனைவி விஜயலட்சுமி அவங்களுடைய சேர்ந்து வாழ், அல்லது கம்பி என்னப்போ
மாமா இந்த சித்தி சூப்பர்மா.
அந்த பெண்ணுகிட்ட பணத்தெல்லாம் வாங்கி நீ ஏமாத்திருக்க, சீட் பண்ணிருக்க. அப்ப 3 வழக்கு, இந்த 3 வழக்குக்காகவும் நீ கம்பி எண்ணணும்.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
உன் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
இந்த வழக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா போச்சு அப்படின்னா நொன்னன் சீமான் கம்பி எண்ணுவதற்கு 99% வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. இப்போ நொன்னன் சீமானுக்கு என்ன பண்றதே தெரியல.
இது என்ன அருவாமனை கொன்னு குழம்பு வைப்பீங்களோ? மூடுறாத.
ஏன்டா முன்ன
நான் முடிவு பண்ணிட்டேன்.
தப்பிக்கலானா
ஒத்துக்கலான்னு
வா.
விஜயலட்சுமி வழக்குல வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து மிரட்டினால தான் நான் வழக்கை வாபஸ் பெற்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல, நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. விசாரணை இருக்குல்ல, விசாரிக்கணும்ல, விசாரணை முடிவில் தெரியும், பொறுத்துருங்க, அதுக்கெல்லாம் அவசரப்படாதீங்க.
கைது செய்யப்படலான்ற ஒரு தகவல் இதுல இருந்து ஒரே பரபரப்பாக பரவிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு தகவல் கிடைத்ததா?
உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கா?
எனக்கு ஒன்றும் தகவல் இல்லை. என்ன ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். அதில் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லையே.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.